அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டூ இன் ஒன் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் தக்காளி சாதத்துக்கு தக்காளி சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளு, ரொம்ப ஈஸிங்க. சீக்கிரமாக யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஆஃபீஸுக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க யார் வேணாலும் அவங்களே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ ஈஸி ரொம்ப. பாருங்கள், கத்திரிக்காய் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் தேவையில்லைங்க இதுக்கெல்லாம். கத்திரிக்காய் அரை கிலோ, ஒரு நாலு தக்காளி, சின்ன தக்காளியாக நாலு தக்காளி. அதுக்கு தேவையான சாம்பார் பொடிங்க, நான் வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி, வேறு எதுவும் தேவையில்லைங்க. உப்பு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டு கத்திரிக்காய் அரை கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, நான் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நாலு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் மூணு போதுங்க. இது வந்து நான் கரெக்டாக ஒரு நாலு சின்ன சின்னதாக இருந்துச்சு, ஒரு நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். இந்த தக்காளி தக்காளி சாதத்துக்கு இந்த தக்காளி. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இந்த தக்காளி எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. மூணே மூணு பச்சை மிளகா. இதுக்கு தக்காளி சாதத்துக்குங்க. ரொம்ப சிம்பிளு, வாங்க பார்க்கலாம். இப்போ வானல் காஞ்சிருச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. வானல் காஞ்சிருச்சு பாருங்கள், ரெண்டு வானலும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தக்காளி சாதத்துக்குங்க. இது எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு, இது வந்து தக்காளி சாதத்துக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். வேறு கடுகு கருவேப்பிலை எதுவுமே இதுக்கு தேவையில்லைங்க. பாருங்கள், கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இப்படி முழுசாக வந்து இப்படி கீறிக்கோங்க. நாலு பக்கமும் கீண்டிட்டு உள்ளே பூச்சி இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கத்திரிக்காய் ரெண்டு வாட்டி கழுவி இருக்கிறேங்க. இது மூணாவது தண்ணியில் நான் போட்டிருக்கிறேன். மண் இருக்கும் நிறையா. பாருங்கள், இப்போ வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டுங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். உடனே நம்ம தக்காளி போட்டுடணுங்க. உடனே ஒரு ரெண்டு செகண்டில் வந்து நம்ம கலர் மாறுறதுக்குள்ளே தக்காளி போட்டுக்கணும். அது வரைக்கும் இது எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, காயிட்டுங்க. சிம்மில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், தக்காளி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி போட்டாச்சு. தக்காளி நான் கட் பண்ணலை, அப்படியே கையில் பிச்சு போட்டுட்டா அது அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க. கையில் நம்ம கத்தியில் கட் பண்ணாமல் அப்படியே கையில் அப்படி பழத்தை புழிஞ்சு விட்ற மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டு இப்படி நல்லா அப்படியே கையிலேயே பிச்சு போட்டுக்கணுங்க. நாலாக மூணாக அப்படி பிச்சு போட்டுக்கணும். பாருங்கள், தக்காளி போட்டேன். அடுத்தது சாம்பார் பொடி போடுறேங்க. வேறு எதுவுமே இல்லை பாருங்கள், ரொம்ப சிம்பிளுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடடா, கரண்ட்டு வேறு போயிடுச்சா? அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. இதுக்கு ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் குட்டி ஸ்பூனில் தான் போட்டுட்டுருக்கிறேன், எனக்கு அளவு தெரியும். நீங்கள் ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த அளவு ஸ்பூனில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். வேறு எந்த காரமும் இதுக்கு தேவையில்லைங்க. இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம் சிம்மில். ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்ட்டு போயிடுச்சுங்க. அதனால் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, கருவேப்பிலை எதுவுமே, வெங்காயம் எதுவுமே, இஞ்சி பூண்டு எதுவும் கிடையாதுங்க. வெறும் எண்ணெய் தான், கல்லெண்ணெய் நல்லெண்ணெய், அவ்வளோதாங்க. நான் ஒரு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வயிறு க்ளீன் ஆகுங்க நம்ம விளக்கெண்ணெய் சாப்பிடும்போது. ஏன்னா பிள்ளைங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், விளக்கெண்ணெய் ஒரு ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டுக்கலாங்க, போதும். வந்து நல்லா வயிறு சுத்தமாயிருங்க விளக்கெண்ணெய் நம்ம இந்த மாதிரி. அது எல்லா சமையலுக்கும் இல்லைங்க, பருப்புக்கு, எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து கலரே மாறாதுங்க. கலர் மாறாமல் தான் நம்ம செய்யணும், கொஞ்சம் கூட கலர் மாறாது. அதனால தான் நம்ம தக்காளி வந்து டக்குன்னு உடனே போட்டுடணும், கையில் பிச்சு போட்டுடணுங்க. இப்போ மூடிக்கலாம், சிம்மில் வச்சிடலாங்க. இந்த மாதிரி மூடி தான் நீங்கள் போடணும். வானல் ஃபுல்லாக பெரிய மூடி போட்டிங்கன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி நல்லா ஒரு சின்னதாக குழியான தட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ தக்காளி சாதத்துக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த அடுப்பில் பால் இருக்குதுங்க, சிம்மில் வச்சிடலாம். கொதிச்சிட்ருக்குது, கொதிக்கட்டும். ஹார்லிக்ஸ் கலக்கிறதுக்கு எங்கள் பையனுக்கு.
இது மூடி போட்டுக்கலாங்க. இல்லைன்னா கடுகெல்லாம் இதில் படும் பாருங்கள். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நான் வெறும் கடுகு தாங்க போடுவோம், அதனால் அதிகப்படுத்திக்கிட்டேன். அடுத்தது கடுகு வெடிக்கிட்டுங்க. நல்லா வெ கடுகு பொரியணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது பொரியறதுக்குள்ளே நம்ம வந்து ஹார்லிக்ஸ் கலக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பால் ஆஃப் பண்ணிடலாம், மூடி போட்டுடலாம். கடுகு போட்டோன்னே கருவேப்பிலை போடணுங்க. பச்சை மிளகா போட்டுறாதீங்க, மேலே வெடிச்சிரும். நீங்கள் கீந்தி போட்டுக்கோங்க, நான் அப்படியே முழுசாக போடுறேன். உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பட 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 படன்னு அப்படியே நம்ம மேலே தெளிச்சிரும் பச்சை மிளகா போட்டால். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகா போட்டு அடுத்த செகண்டே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடணுங்க. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து பாருங்கள், இதில் கத்திரிக்காய் சிம்மில் தான் இருக்குது. வெங்காயம் நான் போட்டிருக்கிறேன், இன்னும் எதுவும் வதக்கலை. அது பாட்டுக்கு வண்ண வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே எங்கள் பையனுக்கு ஹார்லிக்ஸ் கலக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு எது இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு ஸ்பூனில் நல்லா கலந்துக்குங்க. அப்போ தான், இல்லைன்னா அடியில் போய் தங்கிட்டு கட்டி ஆயிரும். பாலை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இதை ஒரு வதக்கு வதக்கலாம். பாருங்கள், இது குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி. நீங்கள் எப்பயுமே சுடு தண்ணி கொடுங்க, நல்லது தான் உடம்புக்கு. இப்போல்லாம் நிறையா கா இது ஏதோ காய்ச்சல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நல்லா ஹெல்த்தாக சாப்பிட்ணுங்க. ஹெல்த்தாக சாப்பிட்டாவே எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு. பாருங்கள், இது வெங்காயம் வதங்கட்டும், நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், சாதம் ரெடியாக இதில் இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுக்குள்ளே இது கலந்து கொடுத்துர்லாம்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வ வதங்கணுங்க. அப்போ தான் பெரிய வெங்காயம் தாங்க நான் எப்பயுமே போடுவேன், சின்ன வெங்காயம் போட மாட்டேன், பிடிக்காது எனக்கு சின்ன வெங்காயம் தக்காளி சாதத்துக்கு. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயங்க மூணே மூணு பெரிய வெங்காயம், அரை கிலோ தக்காளி. இது வந்து அரை கிலோ சாதத்துக்கு, அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி, மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க, கடுகு, அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். சாம்பார் பொடி மட்டும்தான். இப்போ கத்திரிக்காய் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை. இதை இங்கே வச்சிடலாம். பாருங்கள், கலர் கொஞ்சம் கூட கலர் மாதிரி இருக்காதுங்க. பாருங்க, நல்லா இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. அந்த தண்ணியெலாம் நல்லா சுண்டணும். நல்லா தண்ணி சுண்டி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுக்கு தான் நான் அந்த மாதிரி மூடி போட சொல்கிறது. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சாதத்துக்கு தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். அரை கிலோ தக்காளிங்க இது. அவ்வளோதான். இப்போ தான் நம்ம வந்து என்ன செய்யணும், கல் உப்பு போட்டுக்கணுங்க. பாருங்கள், பத்தலைன்னா நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு எதுவுமே போடக்கூடாதுங்க. மிளகாத்தூளோ கொத்தமல்லி தூளோ எதுவுமே போடக்கூடாதுங்க. இதில் சாம்பார் பொடி மட்டும்தான், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு பெரிய ஸ்பூன்லேயே போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது அரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா மூணு போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் தாங்க அளவு இது, ஃபுல்லாக ஒரு ஸ்பூன். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் இவ்வளோ தான். அதை நான் கொஞ்சம் தாங்க போடுவேன். கலர் வந்து ரெட்டாக தான் இருக்கணும் சாதம், மஞ்சளாக இருந்தால் பிடிக்காது தக்காளி சாதத்துக்கு. பாருங்கள், சும்மா கொஞ்சோண்டு இதாக பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதையும் மூடி வச்சிடலாம். சீக்கிரமாக வதங்குங்க, அப்போ தான். அவ்வளோதான், பத்து நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ இந்த மூடி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாத இந்த மாதிரி நம்ம மூடி வைக்கணுங்க. இப்படி மூடி வச்சோமா தான் ஈஸியாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கலாம் ஈஸியாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது வேகட்டும். இப்போ கத்திரிக்காவை மூடி போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி இருக்குது, நல்லா தண்ணி சுண்டணும். கத்திரிக்காய் இன்னும் வேகணுங்க. முன்னாடி வெந்துடும். இந்த காம்பு பகுதியெலாம் கொஞ்சம் வேக லேட் ஆகுங்க. அதனால் நம்ம மூடி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி மூடிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சாதத்தை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி இந்த ப்ரெஷரை வந்து இப்படி எடுத்து பாருங்கள், சத்தம் வரக்கூடாது. அப்போ இதை எடுத்துருங்க. தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக திறங்க. மெதுவாக திறந்து இப்படி இப்படி சடனாக திறந்திங்களா அப்படியே ஆவி குப்புன்னு கையில் அடிச்சிரும். பாருங்கள், நான் சாதம் வந்து கரெக்டான அளவு தாங்க ஆகும். வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வந்து எண்ணெய் மேலே ஆயில் ஊற்றிக்கணும். பாருங்க பாருங்கள், கொஞ்சமாக கொஞ்சமாக இப்படி ஊற்றினா தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம குழம்புல சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க. நம்ம வந்து வெரைட்டி ரைஸ்க்கு கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா தான் அது உடையாது, ஒன்றோட ஒன்று உடையாமல் இருக்கும். அதே மாதிரி சாதம் செஞ்ச உடனேயும் நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றணும். இதுலேயே இருந்துச்சுன்னா அந்த சூட்டுக்கு வந்து அப்படியே சாப்பாடு அப்படியே கொல கொல கொலன்னு ஆகிடுங்க, களி மாதிரி ஆகிடும். அதனால் இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாதாங்க இருக்கும். நான் அடி சாப்பாடு நான் போட்டு தாளிக்க மாட்டேன் எப்பயுமே. அடியில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா, அதை நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை சுற்றி வலிச்சு விட்டு எடுத்துருவேங்க. பாருங்கள், இப்படி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காவை திறந்து பார்த்துடலாங்க எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி மூடி போட்டிங்கன்னா எடுக்க கஷ்டம். இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. பார்த்து பக்கத்தில் ஏதாவது பாத்திரம் இருந்துச்சுன்னா அது மேலே இந்த மூடி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம தண்ணியே ஊற்றலைங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் அதிகம் ஊற்றுவோங்க. செக்கெண்ணெய் எண்ணெய் தீந்துருச்சு, வாங்கினேன், நீ போய் வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதுதான் ஊற்றினேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றுவோங்க. நான் நல்லெண்ணெய் சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து வயிறு தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு நைட்டில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சும்மா அப்படியே தேன் மாதிரி நாக்கில் அப்படியே ஊற்றிட்டு அது மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் அப்படி சாப்பிட முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, வயிறு சுத்தமாயிரும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உடையுது. நம்ம பெரட்ட பெரட்டவே உடையுது. இப்போ அனலை அதிகப்படுத்திக்கலாம், கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டுங்க தண்ணி சுண்டுற வரைக்கும். அடுத்தது தக்காளி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடியெலாம் போட்டால் ஓப்பன் பண்ண கஷ்டம்தான். அதுக்கு தான் இப்படி எடுத்துடணும். நம்ம அழுங்காமல் இப்படி எடுத்து பக்கத்தில் வச்சிடலாம். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றணுமா, ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலைங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு தக்காளி. பாருங்கள், நல்லா இப்போ நம்ம கரண்டியில் அப்படி மசிச்சு விட்டோமா நல்லா வெந்துடும். இப்போ ஏன்னா இன்றைக்கி நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் எங்கள் பையன் அதிகமாக இருக்குதுமா அப்படின்னு சொ சொன்னான். அதனால தான் அதனால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ சாதத்தில் மேலே கொஞ்சம் ஊற்றிருக்கிறோம். அந்த எண்ணெய் சரியாக இருக்குங்க சாப்பாடு மிக்ஸ் பண்ணும்போது. நான் கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கணும். அதனால தான் நம்ம வந்து கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாமே செக்கில் ஆட்டுற எண்ணெய் தாங்க நான் வாங்குறது இப்போல்லாம். முன்னெல்லாம் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அதை யூஸ் பண்ணுறது இல்லைங்க. பாருங்கள், நல்லா இப்போ தண்ணி சுண்டிடுச்சு. நம்ம ஒரு சொட்டு தண்ணி போடல. கத்திரிக்காய்க்கும் நம்ம தண்ணி ஊற்றலை, அந்த தக்காளி தான். தக்காளி சாதத்துக்கும் நம்ம தண்ணி ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலைங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாதம் போட வேண்டியது தாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம சாதம் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எப்பயுமே சாதம் மிக்ஸ் பண்ணி இது அரை கிலோ சாதத்துக்கு அரை கிலோ தக்காளி போட்டிருக்கிறோம். கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம தனியாக. பத்தலைன்னா மேலே போட்டுக்கலாம். அடுத்தது சொல்ல மறந்துட்டேங்க, உப்பு பத்தலை நம்ம கல் உப்பு போட்டிருக்கிறோம். அது பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் கடைசியாக தூள் உப்பு தாங்க போடணும், கல் உப்பு கரையாது. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சைடெல்லாம் நல்லா அடி பிடிக்குது. இப்போது அதனால் குறைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் நம்ம ஒன்றும் இல்லைங்க, தக்காளி, சாம்பார் பொடி, உப்பு, எண்ணெய், வேறு எதுவுமே கிடையாது. வெங்காயமே நீங்கள் போட வேணாம். வெங்காயம் போட்டாக்கா சீக்கிரம் கெட்டு போயிருங்க. வெளியில் நம்ம வேலைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். இது வந்து நீங்கள் நைட்டு வரைக்கும் கூட வச்சுக்கலாம் வெளியே, ஒன்றும் ஆகாதுங்க. வெங்காயம் போட்டால் தான் அந்த ஸ்மெல்லு வரும். கெட் ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி பாருங்கள். நல்லா சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எப்படி தொட்டாவே எப்படி சாஃப்டாக இருக்குதுங்க. இந்த இந்த காம்பு பகுதி மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க. அந்த காம்பு நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காம்பு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம நம்ம மென்று சாப்பிடும்போது நல்லா ருசி கொடுக்குங்க. கத்திரிக்காயில் கூட மருத்துவ குணம் இருக்குதுங்க. வாரத்தில் ஒரு வாட்டி சாப்பிடுங்க. அலர்ஜி இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்குங்க. நான் வாரத்தில் ரெண்டு வாட்டி கூட கத்திரிக்காய்னா சாப்பிடுவேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் க வேறு வேறு சமையல்லாம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளுங்க, அதுவும் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ தக்காளி சாதம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா சுண்டிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் சாதத்தை போட்டுட்டேன். சட்னி கொஞ்சம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள் கிண்ணத்தில். இது இப்போ வந்து பத்தாதுன்னு எனக்கே தோணுது. அதனால் நான் மறுபடியும் இதுலேயே போட்டுக்கிறேங்க. எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கும். அரை கிலோ சாதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். எப்பயுமே தக்காளி சாதம் எது வெரைட்டி ரைஸ் செய்யும் போதும் நீங்கள் கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது குடிக்கிறதுக்கு தண்ணி பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காயில் எப்படி எண்ணெய் அப்படி நல்லா எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுனது கம்மி தான். எப்படி எண்ணெய் பாருங்கள் அப்படியே மிதந்து வந்துட்டுருக்குது. இப்போ சிம்மில் தான் இருக்குதுங்க, நான் ஆஃப் பண்ணல. பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சத்தம்லாம் அடங்கிரும். இப்போ பாருங்கள், இந்த சைடெல்லாம் எப்படி எண்ணெய் மிதந்து வந்துட்டுருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி. யார் வேணாலும் செய்யலாம், ரொம்ப ஈஸி. தக்காளி, எண்ணெய், சாம்பார் பொடி, உப்பு, கத்திரிக்காய், வேறு எதுவும் கிடையாது இதில். இதுவும் ரொம்ப ஈஸி தான், சிம்பிளு. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க. இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி மல்லித்தூள் போட்டுக்கலாங்க கடைசியாக. கரண்ட்டு போயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். மல்லித்தழை போட்டுக்கலாம், புதினாலாம் வேண்டாங்க இதுக்கு. அவ்வளோதான், நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்ட்டு போயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். இப்போது மாத கரண்ட்டு, அது இதுக்கு மேலே கரண்ட்டு வராது, சாயங்காலம் தான் வரும். அவ்வளோதாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வணக்கங்க.